Praise the Lord, hallelujah. சீயோன் சிலுவை தியானத்திற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் சிலுவையின் பாதையில் சிந்தனை துளி ஏழாக சாபம் நீங்கும் கிருபையை தேவன் தாமே இந்த சிலுவை பாதையிலே நமக்கு கட்டளையிடுவாராக. அனுதினமும் அவர்தாமே நம்மை சிலுவை எடுத்துக்கொண்டு பின் செல்லும்படியாக அழைத்த தேவன். ஆம், அவரது சமூகம் நமக்கு முன்பாக செல்கிறது. அவர்தாமே நமக்காய் அடிசுவடுகளை வைத்து சென்றிருக்கிறார். அந்த அடிசுவடுகளில் கடந்து செல்கிற நாம் ஆண்டவர் ஆண்டவரது கிருபையினால், தேவ தயவினால் அநேக சாபங்களிலிருந்து விடுபட்டு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். தேவன் தாமே சாபங்களெல்லாம் தம்மீது சுமந்து கொள்ளும்படி, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி, கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக்கொண்டார் என்ற வேத வசனத்தின்படி தேவன் தாமே சகல சாபங்களையும் நீக்கி ஒரு மகிமையின் ஆசீர்வாதத்தை இந்த தினத்திலே தேவனுடைய பிள்ளைகளுக்கு உன்னத தேவன் கட்டளையிடுவாராக. ஆம், தேவனுடைய கீழ் வசனங்களுக்கு கீழ்ப்படியாமல் போகும்பொழுது அநேக சாபங்கள் நம் மீது வந்து விடுகிறது. ஆம், தேவனாய் கர்த்தர் தம்மை கீழ்ப்படியும்படியாக அநேக கட்டளைகளை நமக்கு தந்திருக்கிறார். அந்த வசனங்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஆம், துன்மார்க்கனுடைய வீட்டிலே கர்த்தரின் சா கர்த்தரின் சாபம் இருக்கிறது என்று வேத வசனம் சொல்கிறது. நீதிமானுடைய வாசஸ்தலம் அந்த அது ஆசீர்வதிக்கப்பட்ட வாசஸ்தலம். ஆனால் துன்மார்க்கனுடைய வீட்டிலே சாபம் இருக்கிறது. துன்பத்தை தருகின்றதான மார்க்கத்தை உடையவர்களாய் நாம் இருந்தால் சாபம் நம் வீட்டில் இருக்கும். அந்த சாபம் நீங்கும்படியாக இன்றைய தினத்திலும் உடைய ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டிருக்கிறது. அந்த ரத்தம் நமது வாசஸ்தலை பூசப்படுமானால் அவர் அது ஆசீர்வாதத்தின் வாசஸ்தலமாய் மாறிடும். நமது கூடாரம், நாம் தங்கியிருக்கிறதான இல்லம் ஒரு ஆசீர்வாதத்தின் இல்லமாய் இருக்கும்படி உன்னத தேவன் தாமே இன்றைய தினத்திலும் அவர் நமக்கு கிருபை பாராட்டுகிற தேவனாக இருக்கிறார். அதற்காகவே அவர் தாமே சிலுவையிலே இரத்தத்தை சிந்தினார், சிலுவையிலே பாடுகளை ஏற்றுக்கொண்டார். ஆம், சிலுவையின் பாடுகளினால் சாபங்கள் மாறுகிறது. ஆம், அவன் உங்கள் கிரியைகளினாலும் பொல்லாப்பும் நீங்கள் செய்த அருவருப்புகளையும் கர்த்தர் அப்புறம் பொறுத்திருக்க கூடாதபடியினால் அல்லவோ உங்கள் தேசம் இந்நாளில் இருக்கிறபடி குடியேற்ற சவ அவாந்தர வழியும் பாழும் சாபமுமாயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தபடியினாலே, தேவனுடைய இருதயத்தை நோக செய்தபடியினாலே அநேக சாபங்களை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் தேசம் சாபத்திற்குள்ளாய் கடந்து சென்றது. ஆம், அந்த சாபத்திலிருந்து விடுதலை தரும்படியாய் உன்னை தேவன் நமக்கு சிலுவையின் பாடுகளை ஏற்றிருக்கிறார். அவருடைய கற்பனைகளின்படி கட்டளைகளின்படி நாம் நடப்பு கவனமாக இருக்கு இருப்போமானால் அவருடைய அவருடைய ஆசீர்வாதங்களை தருகிறவர். சாப சாப அவருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படியாமல் போகும்போது சாபங்களை வந்து விடுகிறது. ஆம், உங்களை வேறற்று பண்ணி போவதற்காகவும் பூமியின் சகல ஜாதிகளுக்கும் சாபமும் நிந்தையுமாய் இருப்பதற்காகவும் நீங்கள் தருகிற எகிப்து தேசத்திலே அந்நிய தேவர்களுக்கு தூபம் காட்டுவானேன் என்று சொல்லி புறஜாதிகளுடைய வழக்கங்களை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது அதன் மூலமாக சாபம் நுழைந்து விடுகிறது. இந்த சாபத்தை நீக்கும்படியாக உன்னத தேவன் கிருபை செய்கிறார். ஆம், இஸ்ரவேல் எல்லோரும் நியாயப்பிரமாணத்தை மீறி சத்தத்துக்கு செவிகொடாமல் விலகி போனார்கள். அவருக்கு விரோதமாய் பாவம் செய்தோம் என்று சொல்லி மோசே புஸ்தகத்தில் எழுதப்பட்டதான வசனங்களுக்கு நீங்களாக்கிய அவர்கள் அவர் கீழ்ப்படியாமல் போனபடினாலே சாபம் அவர்கள் மீது சொரியப்பட்டன என்று வேத வசனம் சொல்கிறது. ஆம், தேவனாய் கர்த்தர்தாமே தமது பிள்ளைகளுடைய சாபங்களை நீக்குகிறவர். ஆம், நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதப்பட்ட சாபங்கள் நம் மீது வந்துவிடாதபடிக்கு காத்து வழி நடத்துகிற தேவன். ஆம், அநேக உருவங்களை தேவனுக்காய் நாம் உருவங்களை செய்து உருவங்களை வழிபடுவோமானால் சேவிப்போமானால் வேதம் சொல்கிறது. யாத்திரா இருபதாம் ஐந்தாவது வசனத்திலே, தேவனாய் கர்த்தர் நான் எரிச்சல் உள்ள தேவனாக இருக்கிறேன், பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளுடைய மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன். தலைமுறை தலைமுறையாக இந்த சாபங்கள் கடத்தப்பட்டு வந்து விடுகிறது. முன்னோர்களுடைய சாபங்கள், ஆம், அந்த சாபங்கள் அவர்கள் விரும்பி பெற்றுக்கொண்ட சாபம். சாபத்தை விரும்பினான் ஏசா என்று சொல்லப்படிதான் ஒரு மனுஷன் சாபத்தை விரும்பினான், அது அவனுக்கு வரும். அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனான். தூரமாய் விளை கண்ணீரோடு தேடினாலும் அந்த ஆசீர்வாதம் அவனுக்கு கிடைக்கவில்லை. சாபமே அவனது சந்ததியை தொடர்ந்தது. எதோமியர் அது சபிக்கப்பட்ட சந்ததியாய் மாறிப்போனார்கள். அந்த சாபம் நீங்களாகும்படி கிறிஸ்துநாதர் அருள்நாதர் நமக்காக சிலுவையில் இரத்தத்தை சிந்தி இருக்கிறார். அவரை நோக்கி நாம் செல்லுவோம், அவருடைய இரத்தத்தினால் கழுவப்படுவோம். எருசலேம் என்று சொல்லப்படுதான் நகரம் தீர்க்கதரிசிகளை கொலை செய்த நகரம். ஆண்டவரால் அனுப்பப்பட்ட தீர்க்கதரிசிகளை கல்லெறிகிற கோழி தன் குஞ்சுகளை தன் சிறுகளை கூட்டி சேர்த்து விடணுமா, எத்தனை தூரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து மனதாய் நான் உங்களுக்கோ மனதில்லாமற் போயிற்று என்று சொல்லி வேதனைப்படுகிற ஆண்டவர். எருசலேம் சாபத்துக்குள்ளாய் கடந்து சென்றது. இன்றைக்கும் அந்த எருசலேம் பல விதங்களிலும் தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது நாம் அறிகிறோம். ஆம், நாம் இலக்கின விருட்சத்தின் கனியை புசித்த நாளிலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி பூமி சாப சாபங்களை ஏற்றுக்கொண்டு அது முள்ளும் குறுக்குமாய் அது பிறப்பித்தது என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. ஆம், முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் வெளியின் அவர்களை புசிப்பாய் என்று சொல்லி முட்கள் சாபத்தின் காரியங்களாய் வந்தன. ஆம், பவுல் அப்போஸ்தலன் வாழ்க்கையிலே சரீரத்திலே முள் காணப்பட்டது, குத்தி கொண்டிருந்தது, வேதனைப்படுத்தினது. எனது கிருபை உனக்கு போதும் என்று ஆண்டவர் சொல்லி ஆண்டவர் அவர்களுக்கு பதில் தந்தார். அந்த முள்ளுகள் அவர் தாமே நமது முள்ளின் சாபங்களை நீக்கும்படி முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி சிரசில் ஏற்றுக்கொண்டார். அவருடைய கோலை எடுத்து முன்பாக முழங்காற்று ராஜாவே என்று சொல்லி பரியாசம் பண்ணி அடித்தார்கள். கர்த்தருடைய அவருடைய அந்த முள்முடி வேதனையில் வந்து அவரது வேதனை நம்மை கா நம்மை காத்து கொள்ளும்படியாய் இனிமேல் ஒரு சாபம் இராது. தேவனும் ஆட்டுக்குட்டியாருடைய சிங்காசனம் அதன் மேல் இருக்கும். யோவான் தரிசனத்தில் கண்டபடி இதோ சாபங்கள் நீக்கி நம்மை காத்து வழி நடத்துகிறவர், ஆசீர்வாதத்தால் நிரப்புகிறவர். அந்த ஆசீர்வாதம் இந்த தியான வேளையிலே கடந்து வருவதாக. ஆமீன், ஆமீன்.